சூரியனின் தேர் போன்ற ஒரு தேரில் ஏறி வில்லேந்தி போருக்கு புறப்பட்டான் பானுகோபன். அவனைக் கண்டு தேவர்கள் அஞ்சினர். ஆயிரக்கணக்கான அம்புகளை பூதப்படையினர் மேல் தொடுத்தான் பானுகோபன். பூதப்படையினர் மரங்களையும் மலைகளையும் பெயர்த்தெடுத்து பானுகோபன் மீது வீசினர். மீண்டும் பல்லாயிரக்கணக்கில் கணைகளை பொழிந்து பூதர்கள் வீசிய மரங்களையும் மலைகளையும் தூளாக்கினான் பானுகோபன். போர்க்களத்தின் எல்லா பகுதிகளிலும் காற்றாடி போல் சுற்றிய சூரன் மகன் பானுகோபன் தனது கணைகளால் பூதப்படையினரை அழித்தான். பெயர் பெற்ற அசுரன் பானுகோபன் விடுத்த கணைகள் பூதர்களின் தோள்களை துணித்திடும், கை மார்பு கால்களை துணிக்கும், நெருப்பு போல் விளங்கும் செஞ்சடையை உடைய தலையை துணிக்கும், கையில் உள்ள வாளை துணிக்கும், பூதர்களின் வாழ்நாளையே துணிக்கும். அதாவது பூதர்களை கொன்று அவர்களின் வாழ்நாளை முடிக்கும் என்கிறார். இந்த ஒரு காட்சியை தோளை துணிக்கும், கரத்தொடு துணிக்கும், மார்பை தாளை துணிக்கும், எரி குஞ்சி தலை துணிக்கும், வாளை துணிக்கும், அணி மெய்வய பூதர் வாழ்க்கை நாளை துணிக்கும் அசுரவிடு நாமவெங்கோல் என்று வர்ணிக்கிறார் கச்சியப்பர்.